குருவே துணை. Sri Janani Jothidam யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். இன்றைய பதிவில் மகிழ்ச்சி இல்லாத திருமண வாழ்க்கை யாருக்கு அமைய போகிறது, யாருக்கு அமைந்தது, இதை பற்றி தான். அதற்குண்டான கிரக நிலைகள், கிரக இணைவுகள், சுக்கிரன் இவர்களை வைத்து தான் பார்க்க போகிறோம். பொதுவாக திருமண வாழ்க்கை அப்படின் போது நமக்கு இரண்டு கிரகம் மிக மிக முக்கியமான கிரகம். ஒன்று சுக்கிரன், இன்னொன்று உங்களுடைய லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி. இவர்கள் எந்த விதத்திலேயாவது பாதிக்கப்பட்டாலோ அல்லது அசுப கிரகத்தினுடைய பார்வையில் இருந்தாலும் மகிழ்ச்சி இல்லாத திருமண வாழ்க்கை தான் அமையும். சரி, அதற்கான கிரக அமைப்புகள், கிரக இணைவுகள் பற்றி பார்க்கலாம். உங்களுடைய லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் அசுப கிரகங்கள், அதாவது பாவக்கிரகங்கள் நிற்பது மகிழ்ச்சி இல்லாத திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தும். உங்களுடைய ஏழாம் அதிபதி, லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி 3, 6, 8, 12 மற்றும் பாதகஸ்தானத்தில் நின்றால் மகிழ்ச்சி இல்லாத திருமண வாழ்க்கை தான் அமையும். அடுத்து ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதியுடனும் சுக்கிரனுடனும் சேர்ந்து இருப்பது மகிழ்ச்சி இல்லாத திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தும். அடுத்து 5 மற்றும் ஏழாம் அதிபதிகள் பரிவர்த்தனையாவது மகிழ்ச்சி இல்லாத திருமண வாழ்க்கை. அடுத்து ஏழாம் அதிபதியோ சுக்கிரனோ அம்சத்தில் பலம் குறைவது, அதாவது நீசம் பெறுவது, இது போன்ற அமைப்பு இருந்தாலும் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அடுத்து ஏழாம் அதிபதி கிரக யுத்தத்தில் இருப்பது, ஏழாம் அதிபதி வக்ரமாவது, ஏழாம் அதிபதி அஸ்தங்கமாவது, இது போன்ற ஏதேனும் ஒரு நிலையில் இருந்தாலும் மகிழ்ச்சி இல்லாத திருமண வாழ்க்கை தான் அமையும். அடுத்து குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம், உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் அசுப கிரகங்கள், அதாவது தீய கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்காது. நன்றி, வணக்கம்.